Hi friends, welcome to Anbu Illam. பார்க்குறக்கு நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி இருக்குதே காரசாரமாக அப்படின்னு நினைப்பீங்க. பார்க்குறக்கு கொழுக்கட்டை மாதிரி இருந்தாலும் கேரளாவில் இதுக்கு பேர், கண்ணூரில் கல்மாஸ் ரெசிபி தான். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்கிறது நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அப்படியே உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த கல்மாஸ் ரெசிபி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டஃபிங் நமக்கு தேவைப்படும். அதுக்காக 3 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு 2-3 பச்சை மிளகாய் அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். பூண்டு பெரிய பூண்டாக இருந்துச்சுன்னா ஒரு 6-7 பல்லு பூண்டை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவிட்டு இதையெல்லாம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங்குன்னு மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பூண்டு போட்டாச்சு. இஞ்சி போடணுமான்னு கேட்டிங்கன்னா இஞ்சி போடணும். இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணியும் போடலாம். இல்லை இஞ்சியோட டேஸ்ட்டு பல்லில் கடிவிடும் போது ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இதை வந்து அடுத்த ப்ராசஸில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம மாவு கூட சேர்க்குறக்கு ஒரு பொருள் வேணும். அதுக்காக பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக தேங்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இஞ்சியும் எடுத்துருக்கிறேன். இஞ்சியும் வந்து நான் இது கூட தான் சேர்த்து நான் அரைச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் நல்லா நைஸாக அவ்வளோ அரைக்க வேண்டியதில்லை. நல்லா ஒரு பல்ஸ் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ மாவு எடுத்துக்கலாம். மாவு நமக்கு இது வந்து ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ், அதனால் வந்து அதிக அளவு தேவைப்படாது. 1.5 கப் அளவுக்கு நான் எடுத்திருந்தேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா தேங்காய், அதையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்ட மேலே பார்த்திங்கன்னா 1.5 கப்பு மாவுக்கு நம்ம வந்து நான் 2 கப்பு மாவு கொதிக்க வச்சு, சாரி தண்ணியை கொதிக்க வச்சுக்கணும். 2 கப்பு தண்ணியுமே தேவைப்படாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அப்புறம் அந்த சூடெல்லாம் ஆறுன மேலே நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். எனக்கு இன்னும் கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டது, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா கலக்கி விட்டுட்டு மாவு வந்து ஆறுன மேலே பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா கலக்கிட்டு அப்படியே நம்ம எடுத்து கையில் இப்படி பிடிச்சி பார்க்கணும். கொழுக்கட்டை பிடிப்போம் பார்த்திங்களா அந்த மாதிரி. அப்போ பதம் கரெக்டு. இனி வந்து நம்ம அதிகமாகவும் குழ குழன்னு ஆயிரும் தண்ணி விட்டோம்னா. இப்போ நல்லா பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம கையில் நல்லா 2 கையிலையும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். கை நல்லா கழுவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம மாவை வந்து நல்லா இந்த மாதிரி தட்டிக்க வேண்டியது தான். உள்ளங்கையில் வச்சு தட்டிக்கணும்.
நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு அப்புறம் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த வெங்காயம் மட்டும் நான் போட்டிருக்கிறேன். இது கூட நம்ம வந்து மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், சிக்கன் சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி சிக்கனை வந்து நல்லா இந்த கொத்துக்கறி செய்வோம் பார்த்து, கொத்துக்கறிக்கு வெட்டுற மாதிரி நல்லா வெட்டி நல்லா இந்த மாதிரி வெங்காயத்து கூடயே சேர்த்தையும் வதக்கிக்கலாம். நான் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதுவுமே சேர்த்தலை, வெங்காயம் மட்டும்தான் சேர்த்திருந்தேன். ஏன்னா இந்த ஸ்டஃபிங்க்கு இதுவே கொஞ்சம் டேஸ்ட்டும் கூடவே இருந்தது. இருந்தாலும் மஷ்ரூமெல்லாம் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுவும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் வச்சு தட்டணும். கை சேஃப் வந்து இந்த மாதிரி தான் வச்சு தட்டணும். நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரியெல்லாம் நாமல் நம்ம விரல் அழுத்தியெல்லாம் பிடிக்கக்கூடாது. ஸ்பீடில் காட்டிக்கிறேன். இதே மாதிரி தான் பார்த்தீங்க, ஸ்பீடில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதே மாதிரியே கட்டி வச்சு நம்ம தட்டிக்கணும். நம்ம நாமல் பிடிப்போம்ல கொழுக்கட்டை, அதே மாதிரி பிடிக்கக்கூடாது. இந்த மாதிரி மடக்கிட்டு எல்லா பக்கமும் நல்லா மடித்து விட்டுட்டு சென்டரில் வச்சு நல்லா இப்படி உருட்டி எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு எட்ஜிலையும் நல்லா இந்த மாதிரி வந்து நிற்கும். இதுதான் வந்து பொசிஷன். இப்போ எல்லா மாவுமே பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை பிடிச்சி வச்சாச்சு, தட்டி வச்சுட்டோம். இதை நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ப்ராசஸ். இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுக்கணும். இதை இப்படியேவும் சாப்பிடலாம். நீங்கள் வேக வச்சு வேணாலும் இப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு அடுத்த ப்ராசஸ் ஒன்று இருக்குது, அது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் எல்லாமே சேர்த்து நல்லா வேக வச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இதை வேக வச்சோம்ல அந்த கல்மாஸ் ரெசிபிக்கு மறுபடியும் ஒரு இது சொல்யூஷன் ஒன்று வேணும். சொல்யூஷன் என்ன சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா ஒரு மசால் கலவை ஒன்று தேவைப்படுது. அதுக்காக கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு இது எல்லாம் நல்லா கலக்கிட்டு நம்ம அந்த கல்மாஸ் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து நல்லா இது கூட பெரட்டி எடுக்க வேணும். அவ்வளோதான். இதை கூட நல்லா பெரட்டி எடுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணும். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாகவே பார்த்திங்கன்னா சேலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். மசாலா பார்த்திங்கன்னா நல்லா எல்லா பக்கம் எல்லா கல்மாஸ்லேயும் நல்லா தடவி விட்டாச்சு. எனக்கு ஒன்று மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரிசல் விட்டு வந்துச்சு மாவு பதத்தினால. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. கல்மாசெல்லாம் அப்படியே நம்ம இதை கூட வரிசையாக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுட்டேன். அது வந்து எனக்கு வேகிற கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதனால் மீதி ரெண்டையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் 3 மட்டும் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தேன். அவ்வளோதான். கல்மாசெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே நம்ம மீன் வறுத்து எடுக்கிறோம் பார்த்திங்களா, அது மாதிரியே நல்லா வறுத்து எடுத்துடணும். நல்லா வந்து மசாலாவெல்லாம் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக வெந்து அந்த ம ரெசிபிக்குள்ளே இறங்கணும். அவ்வளோதாங்க. கேரளா ஸ்பெஷல் கண்ணூர் கல்மாஸ் ரெடி. செஞ்சு பாருங்கள்.